இச்சை ஒரு சாதாரண ஆசை இல்ல, அது ஒரு பாவத்தின் விதை. வேதம் சொல்லுது, இச்சை பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும். சாலமோன் நல்ல ஞானி, தேவனுக்காக ஆலயத்தை கட்டினான். ஆனா இச்சையின் காரணமாக விக்கிரகங்களை நோக்கி அவன் இதயம் திரும்பியது. அவன் கிருபையையும் ரட்சிப்பையும் இழந்தான். தாவீது தேவனுடைய இதயத்துக்கேற்பவனாக இருந்தான். ஆனா இச்சை அவனை பாவத்துக்கு இழுத்துச் சென்றது. அதன் விலை நான்கு பிள்ளைகளின் உயிர் போனது. சிம்சோனுக்கும் அதே கதையே. பலத்தோட இருந்தவர் இச்சையால் பலவீனமானவரானார். ஆனா இறுதியில் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் பவுல் சொல்றார், பால்யத்துக்குரிய இச்சைகளிலிருந்து விலகி ஓடு, நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் நாடு. இச்சை உன்னை பாவத்துக்கு அழைக்கும், ஆனா தேவன் உன்னை பரிசுத்தத்துக்கு அழைக்கிறார். இன்றே முடிவு செய், இச்சையிலிருந்து விலகி கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழு. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆமென்.